Hi friends, இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான Ingredients: half KG chicken, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, கறி லீவ்ஸ் கொஞ்சம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம் இது ரெண்டுத்தையுமே நான் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா கிளாஸ் பதத்துக்கு வந்துட்டு நல்லா வதங்கியிருக்கணும். ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மசிச்சு விடணும். தக்காளி நல்லா மசிச்சாதான் உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்ட் வந்து வரும். உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா அது அப்படியே நெத்து நெத்தாக இருக்க மாதிரி விடாதீங்க. நல்லா நசுக்கி இதை மசிச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் ஃபுல்லாக அதை நல்லா வதக்கிக்கிறேன். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி தான் chicken வாங்கியிருந்தேன். நீங்கள் எப்பயுமே chicken வாங்கும்போது லெக் இல்லைன்னா விங்ஸ் பார்த்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற சிக்கன்லாம் வந்து பிடிக்காது. ஸோ அதை நீங்கள் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் லெக் இல்லைன்னா விங்ஸ் இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. chicken ஆட் பண்ணதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன், டூ டேபிள் ஸ்பூன். இன்கேஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா முக்கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா இதை வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் மூணு கிளாஸ் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அண்ட் அந்த சிக்கனோடைய எசன்ஸ்லாம் வந்து நல்லா அதை குழம்புல இறங்கணும். ஸோ நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கிறேன் இந்த சிக்கன் குழம்பு. சப்போஸ் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா திக்காக தேவைப்படுது அப்படின்னா தேங்காய் கொஞ்சம் எடுத்து நம்ம அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்க போகிற ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.